முஆதே, நான் உன்னை நேசிக்கிறேன். சுப்ஹானல்லாஹ். முஆது சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இன்னி உஹிப்புக வ அன உஹிப்புக யா ரசூலல்லாஹ், நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படியா? ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபலா ததஅ அன் தகூல ஃபி குல்லி ஸலாத்தின் ரப்பி அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக. மனனம் செய்து கொள்ளுங்கள் இந்த பிரார்த்தனையை. சொன்னார்கள், முஆதே, நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன். நீ எல்லா ஃபர்துடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துஆவை நீ செய் அல்லாஹ்விடத்திலே. ரப்பி அஇன்னி, இறைவா எனக்கு நீ உதவி செய், இறைவா நீ எனக்கு உதவி செய், அலா திக்ரிக, உன்னை நினைவு கூறுவதற்காக, வ ஷுக்ரிக, உனக்கு நன்றி செலுத்துவதற்காக, வ ஹுஸ்னி இபாதத்திக, நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக.